அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூத்தி பதினாலு நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் ஈரான் மீது நடந்த தாக்குதல் தலைப்புச் செய்திகளை எட்டி பிடிக்கிறது. அது பற்றிய ஒரு கரு ஒரு நியூஸ் பிரீஃபை வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கின்றோம். அடுத்தது, அதாவது மத்திய கிழக்கு நாடுகளில் இஸ்ரேலை கொண்டு நிலைநிறுத்தினது பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரையும் வெளியேற்றிவிட்டு மொத்த பாலஸ்தீனமும் இஸ்ரேலுக்கு வேண்டும் என்பதுதான். ஆனால் இதில் முஜாஹிதுகளுடைய பயங்கரமான முயற்சிகளால் பல்வேறு காலகட்டங்களில் நான் நம்மளுடைய முஜாஹிது அல் இசத்தின் அல் காசம் பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை வச்சு தான் இன்றைக்கி காசம் பிரிகேட்ஸ்னு நிறைய பேர் பேரும் ஹமாஸு தன்னுடைய போர் பிரிவுக்கு காசம் பிரிகேட்ஸ்னு பேர் வச்சிருக்கு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ஆறு வரை பெரிய ஜிஹாத் ஒன்றை நடத்தினார். அங்கேயும் கீழறுப்பு வேலைகள் மூலம்தான் அவர் காட்டி கொடுக்கப்பட்டார், ஷஹீதானார். அவர் ஷஹீதாகிறதுக்கு தயாராக இருந்தார். அதுக்கு பிறகு அப்பப்போ பேச்சுவார்த்தை என்று கேம்ப் டேவிட் அக்கார்டு அது இது எல்லாரும் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைக்கு எல்லாம் அடிப்படை எதுவாக இருந்தது என்று சொன்னால் ஜெனோசைடை நடத்தி இந்த மக்களை அங்கிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதுதான். பேச்சுவார்த்தை வந்து உலக மக்களுக்காக. இப்போ அமெரிக்கா பேசிகிட்டு இருப்பா, அது ஒரு ஹியூமன் ரைட்ஸ் நாடு, அது இதெல்லாம் இப்போ அதெல்லாம் அது கிளைம் பண்ண முடியாது. அது பிறகு ஈரான் இமாம் கொமேனி அவர்கள் ஈரானை வடிவமைத்த போது அவர்கள் இஸ்ரேல் தான் அமெரிக்கா கிரேட்டர் சைத்தான், அதை தான் நீங்கள் முதல்ல கவனிக்கணும். இஸ்ரேலு அதனுடைய ஸ்டூஜுங்க, இஸ்ரேலை அழிக்காத வரைக்கும் அமெரிக்காவுக்கு எதிராக நீங்கள் எல்லா ஆயுத பலத்தையும் பெறாத வரைக்கும் நீங்கள் பாலஸ்தீனத்தை மத்திய கிழக்கு நாடுகள் அமெரிக்காவுக்கு தாழ்பணிவதையும் அல்லாவுக்கு பதிலாக அமெரிக்காவினோட அபயம் தேடுவதையும் நீங்கள் தடுக்க முடியாது என்று சொல்லியிருந்தார். அவர் அன்றைக்கு போட்ட விதைத்தான் எழுபத்தொன்பது எண்பதுன்னு வச்சுக்கணும் நம்ம, அன்றைக்கு போட்ட விதைத்தான் இந்த ஒரு நாற்பத்தாறு ஆண்டுகளாக பல்வேறு ரெசிஸ்டன்ஸ் அட்டாக். எனக்கு தெரிஞ்சு காசாலையும் மற்ற ஏரியாக்கள்லையும் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸு கூட இஸ்ரேலு ஜெயிக்கலை, இதுவரைக்கும் ஜெயிக்கலை. எல்லாத்துலேயுமே அவன் தோற்று வருவான்னு வரும்போது அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் சபை வழியாக ஒரு பேச்சுவார்த்தை சீஸ் ஃபயரு அப்படிதான் போயிருக்கு. ஆனால் ஒரு முக்கியமான பாயிண்ட் நம்ம என்ன கவனிக்கணும்னா, இதற்கு முன்னால் அமெரிக்காவினுடைய U S department spokesperson Hala Greet என்ற ஒரு சகோதரி அண்மையிலே டைம் நியூயார்க் டைம்ஸு கொடுத்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நான் என்னுடைய பதவியை நான் ராஜினாமா செய்தேன். காரணம் என்னவென்று சொன்னால், என்னிடத்தில் எல்லாம் எது என்ன நடந்தாலும் ஜெனோசைடை ஆதரிக்கக்கூடிய அளவில் தான் நமது நடவடிக்கைகள் இருக்க வேண்டும் என்று சீக்ரெட் மீட்டிங்கில் சொன்னாங்க.
நான் வந்து அமெரிக்காவினுடைய, அதாவது கூட்டுப்படைகளின் வழியாக பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய மக்களை அழிக்க வேண்டும் என்பதுதான் நமது இலக்கு. மேலே நம்ம பேசுவோம், பேச்சுவார்த்தைம்போம், டீயை கொடுப்போம், காப்பியை கொடுப்போம், பணிந்து போகிற மாதிரி நடிப்போம், ஜெயிச்ச மாதிரி நடிப்போம், இதெல்லாம் வேற விஷயம். ஜெனோசைடை நீ சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு இந்த அம்மாவுக்கு மனசு ரெண்டு மூணு நாள் உறுத்திருக்கே. அதுக்கப்புறம் நான் வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன் ஜெனோசைடை. அப்போ அமெரிக்கா வந்து என்ன செய்தாலும், இப்போ ஹமாஸ் கூட ஒரு நிமிஷம் அவங்கள்ட்ட ஏமாறதான் செய்தாங்க. ஈடன் அலெக்சாண்டரை விடும்போது ஹம இஸ்ரேல் அமெரிக்காவே நம்மளிடத்தில் நேரே பேசி விட்டது. என்ன நடக்குது? அன்னைக்கு தான் அனௌன்ஸ் பண்ணுறான் காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷனை. அந்த ஃபவுண்டேஷன் தான் அன்னைக்கு ஆயிரத்தி முந்நூறு பேர் காயம்பட்டிருக்காங்க, முந்நூறு பேர் இறந்திருக்கிறார்கள். தூண்டில் ஒரு இரையை காட்டி கொலை செய்வது போல, அதை பிடிப்பது போல அந்த மக்களை எல்லா இடமும் டிஸ்ட்ரிபியூஷன் பாயிண்ட் எல்லாம் ஆம்புஷ்ன்னு நேற்று ஹவுத்திஸ் அறிக்கை விட்டுருக்காங்க. இஸ்ரேல் ஆம்புஷுக்கு அப்பாவி மக்களை கொலை செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய இடமாக இருக்கிறது என்று. அப்போ இது வரைக்கும் ட்ரம்ப் அதை கண்டிக்கலை. ட்ரம்ப் உணவுப் பொருட்கள் போகிறதுக்கு எந்த ஏற்பாடையும் பண்ணலை, ரஃபாவை கிரா இது பண்ணி விடலை. அதனால் பட்டினி போட்டும் கொடுத்தும் கெடுத்தும் கொடுத்தும் தடுத்தும் கொலை செய்ய வேண்டும். மொத்தத்தில் ஜெனோசைடை நோக்கி பயணம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதுக்கு ஒரு பெரிய சவாலாக ஈரானை பார்க்கிறார்கள். ஈரான் தான் ஹெஸ்புல்லாவை வடிவமைத்து, அதாவது அவர் நம்ம அந்த சுலைமானியை நம்ம பெருசாக பாராட்டணும். அவர் தான் அந்த நாடுகளில் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸை அவர் கொண்டு வந்தார். கடைசியில் அவரை கொலை செய்தாங்க. அதுக்கெல்லாம் பழி வாங்கினாங்க. அதெல்லாம் பழி வாங்கும்போது அகமது நஜதி இருந்தார், சொல்லிட்டு அடித்தார். நீ கமாண்டரை இது பண்ணிட்டா அடுத்த அளவு அடிக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு அடித்தார். இரு ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சு இஸ்ரேலிய அமெரிக்காவினுடைய நிபுணர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். பலருக்கு பைத்தியம் பிடிச்சது. அன்னைக்கு ஒண்ணுமே இல்லைன்னா ட்ரம்ப், இதே ட்ரம்ப் தான், ஒண்ணுமே இல்லை, நமக்கு எதுவுமே இதாகலைன்னா. அதுக்கு பிறகு நம்ம ஃப்ரண்ட் லைன் தான், அதை நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லுதுன்ட்டு ஃப்ரண்ட் லைன் தான் ஒரு கட்டுரை மூலம் அது என்ன இது நடந்திருக்குன்னு சொல்லுது. அதனால இதுதான் பேசிக். பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலை நிலைநாட்ட வேண்டும், இஸ்ரேலை வைத்துக்கொண்டு எல்லா நாடுகளையும் மிரட்ட வேண்டும், கா பணிய வைக்க வேண்டும். இஸ்ரேலுக்கு பெரிய நஷ்டம் இந்த யுத்தத்தில். அறுநூத்தி பதினாலு நாள்ல இஸ்ரேலை மாதிரி நஷ்டம் அடைந்தது உலகத்தில் எந்த நாடுமே கிடையாது. ஆனால் அஞ்சு ட்ரில்லியன் டாலரை இந்த அரபு நாடுகள் கொடுத்துருக்கு. இப்போ உணவுப் பொருட்களுக்காக கொண்டு வந்தவர்கள் எகிப்து அரெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு, சிஏ லிஸ்ட் படி ஆட்களை அரெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு அவை இருக்கின்றன. ஆக இந்த ரீஜனல் பவர்ல நம்ம நியூக்ளியர் அணு ஆயுத சக்தியை பெற்று ஆக வேண்டும் என்று இமாம் கொமேனியினுடைய இந்த வழிகாட்டுதல் பயணத்துல நேற்று ரெண்டு மூணு பேரை கொ சயின்டிஸ்டை கொலை செய்துட்டா சொல்லுறான். நான் பெரிய பட்டு பட்டியலையே வைகறை வெளிச்சம் மாத இதழில் வெளியிட்டு இருக்கிறேன். எத்தனை சயின்டிஸ்டெல்லாம் கொலை செய்திருக்காங்க. இதுக்கு இது வரைக்கும் நூத்தி மூணு நியூக்ளியர் சயின்டிஸ்டை இஸ்ரேல் கொலை செய்திருக்கு. ஆனா என்னன்னா இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேலில் உள்ள எக்ஸ்பர்ட்ஸும் உலகத்தில் உள்ள எக்ஸ்பர்ட்ஸும் என்ன சொல்றாங்கன்னா, ஈரானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி அண்டர் கிரவுண்ட்ல தான் இருக்குது, ஆனால் எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது, இன்க்ளூடிங் இஸ்ரேல். அதுக்கும் மொசாத் ஏஜென்ட்கள் காட்டி கொடுத்தாங்களா என்ன என்பது இப்போ இந்த தாக்குதலுடைய முழு விவரமும் கிடைக்கும் போது நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போ ஈராக்கில் இருந்தும் அமெரிக்கா தன்னுடைய எம்பசியை க்ளோஸ் பண்ணிட்டு போகுது.
அப்போ இதில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஒரு முழு அளவு யுத்தத்தை அமெரிக்காவும் மைண்டில் வச்சிருக்கு, இஸ்ரேலும் மைண்டில் வச்சிருக்கு. இப்போ ஃபுல் ஃப்ளெஜ்டாக யுத்தத்தில் நிற்கிறது ஹூத்திஸும் போராளிகள் குழுக்களும் தான். ஈரான் பெகிஷ்கியான் தலைமையில் எதையும் செய்ய முடியாது. ஏன்னா அவர் மாடரேட். மாடரேட்னா என்ன அர்த்தம்? அமெரிக்காவினுடைய அடிவருடி, அவருக்கு பேர் தான் மாடரேட். மீதி எல்லாம் ஃபெனட்டிக்ன்றவாங்க. எந்த அளவுக்கு நிலைமை மோசமாக போயிருக்குன்னா, கொமேனி உயிரோட, சையத் அலி காமினி உயிரோட தான் இருக்காருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு போயிருக்கு. இவன் நாலு பழி வாங்குதலுக்கு இது வரைக்கும் எதிர்த்தாக்குதல் நடத்தினதில்லை. பெகிஷ்கியான் இப்பொழுது இதே போல என்ன மலிப்பு விடுகிறான் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் தருகிற வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.